வணக்கம், நான் Gajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த பாட்காஸ்டில் உங்களுக்கு பணம் சம்பந்தமான, பணத்தை ஈர்த்து கொள்வது சம்பந்தமான, பண அலைவரிசையில் இயங்குறது சம்பந்தமான சில விளக்கங்களை நான் கொடுக்க இருக்கிறேன். அதை தெரிஞ்சு கொள்வது மூலமாக ஏன் சில சமயங்களில் பண நெருக்கடிகள்லையோ இல்லை கடனையோ நான் என்னை நோக்கி கவர்ந்தெழுத்துக் கொள்கிறேன், பணம் சம்பாதிக்கிறது என்ன அவ்வளோ கஷ்டமா, ஏன் எப்போவுமே எல்லாரும் பணத்தை பற்றியே யோசிச்சிருக்காங்க, பணம் தேவைன்னு சொல்கிறாங்க, அந்த பணத்தை ஏன் வாழ்க்கையில் கவர்ந்தெழுத்து கொள்வது எப்படி, இப்படி பல விஷயங்களை இந்த பாட்காஸ்ட் மூலமாக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்திருக்கிறேன். இந்த பாட்காஸ்ட் கடைசி வரையும் பாருங்கள். ஸோ அது மூலமாக உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி இந்த பணத்திலிருந்து நீங்கள் தூரமாக ரொம்ப தள்ளி வைத்திருக்கிற உங்களோட மனநிலையை மாற்றிக்கொள்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் பணம் சம்பந்தமாக ஒரு நெருக்கடி ஒன்று இருக்குது, இல்லை அளவு கடந்த ஒரு கடன் ஒன்று இருக்குது, வர வேண்டிய பண வரவு குறைவாக இருக்குது, பணம் நிறைய வழிகள் எனக்கு வர வேண்டி இருக்குது, ஆனால் அது வருவது ஏதோ ஒரு வகையில் எனக்கு தடையாக இருக்குது. அப்படி நீங்கள் உணர்ந்தீங்களா இருந்தால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். அப்படி உங்களுக்கு நடக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். அந்த காரணம் நீங்கள் ஆழமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியதும் புரிஞ்சு கொள்ள வேண்டியதும் அந்த காரணம் மட்டும்தான் எனக்கு இந்த பணத்தை தடை பண்ணி வச்சுக்கொள்ளுது. சில சமயங்கள் நான் யோசிக்கிறோம், இப்போ எங்களுக்கு டைம் சரியில்லை, ஒருவேளை ஜாதகத்தில் எதுவும் தோஷம் இருக்குதோ, எனக்கு பணம் வர்றதுக்கு விதியே தடை பண்ணி வச்சுருக்குதோ, இல்லை கடவுளுக்கு எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஆசை இல்லையோ என்ன உண்மை இல்லாத இல்லை உண்மைக்கு புறம்பான நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கீங்க. அதுதான் உண்மையை நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இந்த உண்மையை நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அந்த உண்மை என்னென்னா, உங்களோட ஆழ் மனதில் பணம் சம்பந்தமாக நீங்கள் பதிய வச்சிருக்கிற, ஆழ் மனதில் நீங்கள் உங்களோட பணம் சம்பந்தமாக பதிய வச்சிருக்கிற அபிப்பிராயங்கள் மோசமானதாக இருக்குது. இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த பணத்தடையை கொண்டு வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம். இதை முதல் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா இதுதான் உங்களோட முதல் படி. பணத்தை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் படி. இதுதான் உங்களை பணத்திலிருந்தும் பண அலவசையில் இருக்கும் இருந்தும் பணத்தை சம்பாதிக்கிற மனநிலையிலிருந்தும் உங்களை தூரமாக வச்சுருக்குது. இதை அறிஞ்சு கொண்டீங்கன்னா, என்னோட அபிப்பிராயங்களை நான் தெரிஞ்சோ தெரியாமலோ யாரும் விருப்பப்பட்டதை மனசில் பதிய வைக்கிறது இல்லை. ஈவன் அதை பதிய வைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறது கூட இல்லை. மனமே அதுவாக சில எண்ணங்களை கொண்டோ இல்லை சில அனுபவங்களை கொண்டோ அதுவே எடுத்துக்கொள்ளுது. அந்த எடுத்துக்கொண்ட அபிப்பிராயங்கள் எங்களுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டீங்கன்னா சில மணி நேரத்திலேயே பணத்தை உருவாக்குற நிறைய நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க, நீங்கள் செய்கிற அதே தொழில் தான் இருப்பாங்க. இப்போ தான் ரீசெண்டாக அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்களை விடவும் நீங்கள் எதிர்பார்க்குறத விடவும் பெற்று அவங்க பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எதிர்த்து கடையோ பக்கத்து கடையோ அந்த தொழில் செஞ்சவங்களா இருப்பாங்க. உங்களை விடவும் அதிக லாபமாக அதில் அந்த பிஸ்னஸை வந்து சரியாக சரியான வகையில் அவங்க கொண்டு போகிற நபர்களாக இருந்திருப்பாங்க. நீங்கள் அவங்கள பார்த்துருப்பீங்க, அவங்களோட பழகிருப்பீங்க, என்ன காரணம்னு தேடி இருப்பீங்க. அவங்கள விடவும் நீங்கள் அதிக நேரம் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு திறமை இருக்குது, அனுபவம் இருக்குது, தொழில் சார்ந்த அறிவும் வச்சுருக்கீங்க. இதையும் தாண்டி ஏதோ ஒன்று உங்களை விலக்கி வைக்குது. இதுதான் உங்களுக்கு அங்கே தெரிஞ்சுக்கொள்ளும். இதையும் தாண்டி ஏதோ ஒன்று பணத்துலேருந்து அங்கே விலக்கி விலத்தி வைக்குது இல்லையா? ஏன்னா பணம் என்றாலே கடின உழைப்பில் தான் வருது. அது நீங்கள் அப்படி ஒரு அபிப்பிராயத்தை போட்டு வச்சுருக்கீங்க. வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணி நான் என்னோடய ஃபேமிலியோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்லை. கடைசியாக நான் படமே பார்க்கல, பாட்டு கூட நான் கேட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படித்தான் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இப்படித்தான் ஒர்க் பண்ணுறேன் என்று உங்களுக்கு சொல்லிட்டு அதில் ஒரு அனு அனுதாபத்தை நீங்கள் எதிர்பார்த்துக்கொள்கிறீங்க. அப்போ பணம் என்னாலே நான் கடின உழைப்பில் தான் வரும், வேர்வை சிந்தி தான் வரும், கஷ்டப்பட்டு தான் வரும் என்று போட்டு வச்சுட்டு எப்படி நீங்கள் பணத்தை லவ் பண்ண முடியும்? அதை எப்படி ஆசையாக பார்க்க முடியும்? முதல் இதெல்லாம் உண்மையா? உண்மையிலேயே தியாகத்திலும் கடின உழைப்பிலும் தான் பணம் வருதான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அது உண்மையே அல்ல. செல்வம் என்றது உங்களோட அலைவரிசை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. நான் சிம்பிளாக அதை சொல்லிட்டு போகிறேன். ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு உண்மை. நீங்கள் அழகாக அதை கிரகிச்சிட்ருக்குங்க. செல்வம்ன்றது வந்து வெறும் ஒரு உழைப்பில் வர்றதில்லை, தியாகத்தில் வர்றதில்லை, அது கஷ்டப்பட்டு வர்றதில்லை. அது அலைவரிசை மற்றும் எங்களோட மனநிலை சார்ந்த விடயம். இது ரெண்டும் தான் நாங்கள் விஷயம். அப்போ உங்களுக்கு வந்து பணம்ன்றது, செல்வ வளம்ன்றது வெறும் அலைவரிசையும் அதோடு உங்களோட மனநிலை, the mind set, இது ரெண்டும் தான் இங்கே முக்கியமே தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ செல்வம் உங்களோட ஆழ் மனதில் பதிய வச்ச அபிப்பிராயங்களை பொறுத்து தான் உங்கள்கிட்ட வருது. அப்போ அந்த அபிப்பிராயங்களுக்கு நாங்கள் சரி பண்ணணும்னா அது எங்களோட அலைவரிசையும் எங்களோட மனநிலையும் நாங்கள் சரி பண்ணணும். அபிப்பிராயங்களை சரி செய்யும் போது உங்களோட வாழ்க்கையில் அந்த பண வரவு வரவுன்ற நிகழ்வு நிகழ ஆரம்பிக்குது.
உங்களோட மனம் நண்பனாகும் போதும். இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா, எங்களோட மனம் எங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்குது. அப்போ அதனால தான் அது எங்களுக்கு சரியான வகையில் எப்படி வழி நடத்தணும், எப்படி கொண்டு செல்லணும், எப்படி நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்சனுக்கான மைண்ட் செட்டில் எப்படி சிந்திக்கணும், இது எதுவுமே அது எங்களுக்கு சொல்லித்தர்றதில்லை. அது வெறும் பிரச்சனைகளும் குறைகளையும் எனக்கு இல்லை என்ற ஒரு பொறாமையும் மற்றவங்க மேலே இப்படித்தான் அது சிந்திக்கிறதே தவிர அது எங்களுக்கு ஒரு நண்பனாக இல்லை. அப்போ அது எங்களுக்கு நண்பனாகும்போது உங்களுக்கு பணம் கொண்டு வர்றதுக்கான வழிகள் அது உங்களுக்கு கொண்டு வர ஆரம்பிக்குது. நீங்கள் சில நாட்கள் யோசிச்சிருப்பீங்க, இன்றைக்கி மட்டுமே ஒரு விஷயம் செய்ய வேண்டியிருந்திருக்கு உங்களுக்கு. அது ரொம்ப ஒரு மாதமாக நீங்கள் அதை இழுத்தடிச்சு போட்டிருப்பீங்க. இன்றைக்கி செய்யணும்னு முடிவெடுத்த அன்னைக்கு அந்த வேலை உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கான முதல் முயற்சியும் அதுக்கான மனநிலையும் எடுத்து நீங்கள் ஒரு முடிவு ஒன்று அங்கே எடுக்கிறீங்க. இதே மாதிரி முடிவு உங்கள் பிஸ்னஸில் எத்தனை முறை எடுத்திருக்கீங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு நாள் கூட கிடையாது. ஒவ்வொரு முறையும் இது நடக்காது, இது வேலைக்காகாது, இது எனக்கு மட்டும் செட் ஆகாது, அப்படி தான் நீங்கள் கூறிக்கொண்டிருக்கீங்களே தவிர உங்களுக்கு இது இன்றைக்கி நான் செஞ்சு முடிக்க போகிறேன், திறம்பட செயல்பட போகிறேன் நீங்கள் பண்ண போகிறதில்ல. அப்போ ஒரு நாள் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, உங்களோட மனம் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிட்டீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு பணம் கொண்டு வரதுக்கான வழிகளை, பணம்னா கூறிய பிச்சை கொட்ட போகிறது இல்லை இல்லையா? பிரபஞ்சம் கொடுக்க போகுது, எனக்கு அது வரப்போகுதுன்னா சும்மா வந்து ஒருத்தவங்க தூக்கி கொண்டு வந்து கொடுக்க போகிறது இல்லை. அது உங்களோட வியாபாரத்தில், உங்களோட லாபத்தில் இங்கே இருக்க லாஜிக்கல் வேலை தான், பட் மேஜிக்கலாக அது வரப்போகுது. இப்போ பணத்தை கொண்டு வரதுக்கான வழிகள் உங்களோட மனம்தான் உங்களுக்கு வரணும். அதுக்கு அது உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கணும். இப்போ இப்போ அந்த மனம் உங்களுக்கான வழிகளை கொண்டு வரும்போது நீங்கள் திறம்பட செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் பிரபஞ்சம் உங்களுக்காக காய்களை நகர்த்த ஆரம்பிக்குது. இப்போ சும்மா நீங்கள் ரெடி ஆகிட்டு உங்கள் மனம் ரெடி ஆகிடுச்சுன்னா அது வரப்போகிறது இல்லை. பிரபஞ்சம் என்ன பண்ணுது, உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் அதை கொண்டு வர்றதுக்கு, உங்களுக்கு பணத்தை கொண்டு வர்றதுக்கும் அது உங்களுக்காக அமைஞ்சு வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அது உங்களுக்கு காய்கள் நகர்த்த ஆரம்பிக்குது. இன்னும் கூட வியாபாரம் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பாராத செல்வம், அதாவது நீங்கள் இவ்வளோதான் ஒரு லிமிட் ஒன்று வச்சுருப்பீங்க, இவ்வளோ தான் எனக்கு வரும் இந்த பிஸ்னஸில், அதையும் சா அதையும் தாண்டி ஒரு சிறந்த செல்வத்தை உங்களால் ஈர்த்துக்கொள்ள முடியும். அதனால தான் நான் சொல்கிறது, பணத்தை பௌதீக பொருளாக பார்க்கும் வரை உங்களால் அதனை ஈர்த்துக்கொள்ள முடியாது. அளவுக்கு அதிகமான பணத்தை ஈர்த்துக்கொள்ள பணத்தை சக்தி வடிவில் பாருங்கன்னு அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த குவாட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ், ஏன் எல்லாரும் கேட்பாங்க, அது எப்படி சார் பணத்தை சக்தி வடிவில் பார்க்குறேன்றது. இங்கே சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். பணத்தை ஈர்த்துக்கொள்ள உங்களோட திறமைகளையும் தாண்டி உங்களோட மனநிலை முக்கியம்னு சொல்லியிருக்கிறேன். உங்களோட மனம் உங்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி அது. ஆனால் அது உங்கள்கிட்ட ஒரு எதிரியாக தான் இருந்து வருது. அதை சரியான ஒரு அலைவரிசைக்கு கொண்டு வந்து அதன் மூலம் அதை நீங்கள் நண்பனாக்கி கொண்டால் மாத்திரம்தான் என்றும் மாறாத தன்மையுடைய ஆகர்ஷம் தான் இந்த உலகில் ரொம்ப தொன்மையில் ஒரு மறக்கப்பட்ட ரகசியம். அந்த ஆகர்ஷ நியதி என்பது உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கலக்கும் ரசவாத வித்தை. அது உங்களோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் சரிவர கலந்துட்டா அங்கே உங்களோட மன நண்பனாயிடும். அது உங்களுக்கு நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த விடயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்துடும். மனதை நண்பனாக்குறது மூலமாக உங்களோட செல்வ வளத்தை உருவாக்குற யுக்திகளை நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். கடின உழைப்பில் தான் பணம் சம்பாதிக்க முடியும், சேமித்து தான் பணம் சம்பாதிக்க முடியும். கடன்லேருந்து விடுபடுறது சாதாரணம் இல்லை என்று இந்த சமுதாயம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க விஷயங்களை விட்டுருங்க. அது உங்களுக்கு ஒருபோதும் உதவ போகிறது இல்லை. அது மேலும் மேலும் உங்களை கீழே தான் கொண்டு போக போகுது. இதனை விடவும் உங்கள் அலைவரிசையை மாற்றுறது மூலம் உங்கள் தொழிலை நீங்கள் வெற்றியாளராக திகழ சிறந்த வழி இருக்கிற போது நீங்கள் ஏன் கஷ்டப்பட வேணும்? செல்வம்ன்றது காகிதத்திலேயோ இல்லை அது உங்களோட தொழிலையோ இல்லை, அது உங்களோட மனநிலையிலும் பணத்தை சக்தி வழியில் பார்க்குற தந்திரத்திலும் தான் இருக்குது. பணத்தை சக்தி வழியில் பார்க்க தெரிஞ்சவர்களுக்கு தான் பணம் அபரிமிதமாக வந்து சேரும். இதுதான் நான் சொல்லிக் கொடுக்குற ஆகர்ஷ நியதியோட அடிப்படை. இந்த பணம் ஈர்ப்பதில் உள்ள மன தடை ஒன்று இருக்குது தானே, அது ஈஸியில் நீக்க முடியாத தடை. அதை எப்படி நான் ஈர் நீக்கிறது? பணம் சம்பாதிப்பவர்கள் நேர்மையாக இருக்கிறது இல்லை, அவங்க நடத்தையிலேருந்து நீங்கள் சந்தேகப்படுறீங்க, அவங்க தப்பான வழியில தான் பணம் சம்பாதிச்சாங்க, இப்படி அவங்கள குறை சொல்லிட்டு எப்படி நீங்கள் அளவுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியும்? பணத்தை மீது காதல் கொண்டு கொள்ள முடியும்? நீங்கள் ஒரு வெறுக்கிற ஒரு இடத்தை எப்படி உங்களால் கொண்டு அச்சீவ் பண்ணிக்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? அடுத்தவர்களை குறை சொல்கிறதும் அடுத்தவர்களை கண்காணிப்பதுமே உங்களோட காலம் எல்லாமே கழிஞ்சு போயிடுது. அதனால தான் உங்கள் அதுதான் உங்கள்கிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனையே. பணத்தை ஈர்த்துக்கொள்ள உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதன் மீது தீராத காதல் உருவாகணும். எப்படி உங்களோட மனைவியை காதலியை லவ் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்களோட தொழிலையும் உங்களோட பணத்தின் மேலே இருக்கிற அந்த அன்பு வந்து அதிகமாகணும். அப்படி முழு மனசோட நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அந்த காரியத்தோட முழு பலனையும் உங்களால் அனுபவிக்க முடியும். மனசளவில் பணத்தோட நல்ல ஒரு அழகான உறவை ஏற்படுத்துறது மூலமாக பணம் சார்ந்து உங்களோட மனம் அதனை ஈர்த்துக்கொள்கிற வழிகள் உருவாக்க செய்யும். மனம் உங்களிடத்தில் நண்பனாக இருக்கும் போது உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் அது உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக தான் இருக்கும். மனம் தான் உங்களின் மிகப்பெரிய எதிரி. அதனை நண்பனாக்குங்கள். பணம் ஈர்க்கிறது ஒரு வேலை இல்லை, அது ஒரு பொழுதுபோக்கு. இப்போ பணத்தை ஈர்க்கிறதுக்கான வழிகளை நீங்கள் கொண்டு வரும்போது, அது மனதை நண்பனாக்கும் போது அது உங்களுக்கு கொண்டு வர ஆரம்பிக்குது. பணத்தை பற்றியும் அது சார்ந்த நடவடிக்கைகள் பற்றியும் குறை சொல்கிறது அந்த மனதை நான் எதிரி என்று. அதை நீங்கள் நண்பனாக்க வேணும்னா அந்த மனதை உங்களுக்காக வேலை செய்ய வைக்க வேணும். மனதோட சக்தியை அறிந்தவர்களே பணத்தை உருவாக்க தெரிந்தவர்கள் இல்லையா? பணம் பற்றாக்குறைன்றது ஒரு நோய். அளவுக்கு அதிகமான பணத்தை ஈர்த்து கொள்வது தான் அதுக்கான மருந்து.
மனசுக்கு பணத்தை ஈர்க்கும் தந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டா போதும், வேறு எதுவும் தேவையில்லைங்க. பிரபஞ்சத்தின் அளவில்லா செல்வ வளங்கள், இங்கே செல்வங்கள் வந்து கொஞ்சம் லிமிட்டடாவோ கொஞ்சமாகவோ இல்லை, பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சு அத்தனையுமே உங்களுக்கு சொந்தமாக தான் இருக்கும். அது உங்கள்கிட்ட கொண்டு வர்றதுக்கான வழிகளை பிரபஞ்சத்தை பார்த்துக்கொள்ள ஆரம்பிக்கணும். அதுக்கிட்ட விடணும். ஒரு பள்ளத்தை நோக்கி ஓடுற ஒரு தண்ணியை போல் அது உங்கள்கிட்ட அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். இவை நடக்க வேணும்னா முதல்ல உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேணும். உங்கள் கல்வி, உங்களோட வேலை, உங்களோட சமுதாயம், உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்களுக்கு பிடிக்காத விஷயம், உங்களோட நபர்கள், நண்பர்கள், இதுகளை வச்சு மட்டும்தான் நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கீங்க. இதை வச்சு மட்டும் உங்களோட சக்திக்கு மீறின விஷயங்களை உங்களால் செய்ய முடியாது. உங்களோட ஆகர்ஷத்தை கண்டுணருங்கள். அதுவே உங்கள் செல்வ வளத்துக்கு பாதை அமைத்து தரும் ஒரு தளம். இப்படி ஆகர்ஷணம் என்ன என்னது? இந்த பணத்தை சக்தி வடிவில் பார்க்குறேன்றீங்களே, அப்படின்னா என்னது? என்னுடைய பிஸ்னஸ் பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நான் ஒரு டைம் ஒரு அளவுக்கு அதிகமான கடனில் சிக்கிட்டேன். நாலு கோடி, அஞ்சு கோடி, நாற்பது கோடின்னு சிக்கிட்டேன். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இப்போ எனக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்கும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் ஆகுதும் இருக்குமான்னு எனக்கு ஒரு வழியை காட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பர் கொடுக்குறேன். என்னோடது பிஎம்எக்டோடது Be a Magnet ஃபவுண்டேஷனோட நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களோட ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ உங்களோட பேசி உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு ரொம்பவும் பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Be a Magnet இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க ஒவ்வொரு வீடியோவையும். உங்களுக்கு இருக்க டவுட்ஸ்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஏதொரு வகையில் உங்களை சம் வேலை இருக்கிற மைண்ட் செட்லேருந்து வெளியே கொண்டு வந்துடுச்சுன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அது மூலமாக இது மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன பூஸ்டப் ஒன்று கிடைக்கும். இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.